ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சிம்மராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? என்னென்ன கிரகம்லாம் உங்களுக்கு வந்து நற்பலனை கொடுக்க போகிறது, என்னென்ன கிரகம்லாம் ஏதாவது கெடுபலனை தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி தவிர்க்கிறது, இந்த மாதத்தின் உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். முதல்ல நவம்பர் மாதத்தை நீங்கள் வந்து அப்படியே பச்சை கொடி காட்டி வரவேற்கலாம். அப்படியே நம்ம ஒரு பூஜையை ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து கண்டாநாதம் மணி அடித்து பூஜையை ஆரம்பிப்போம். அப்படி இந்த நவம்பர் மாதத்தை நீங்கள் வந்து எதிர்பார்த்துருக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல பலன்லாம் கிடைக்க போகிறது. எப்படி அப்படின்னு பார்க்கும்போது ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சூரியன். இவரை வச்சு தான் அந்த மாத பலன்கள் வந்து கணிக்கப்படுகிறது. அது நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். மாத பலன் கணிக்கக்கூடிய முறைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அப்படி அந்த சூரியன் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் அப்புறம் 4ஆம் இடத்துலையும் இருக்கிறது தான் இந்த நவம்பர் மாதம். 3ஆம் இடத்துல இருக்கும்போது என்னென்னா அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிருப்பார். நீச்சம் அடைஞ்சு இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் சுக்கிரன் வந்து அந்த வீட்டில் இருக்கார். அதனால நீச்சம் வந்து பங்கமாகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது அதனால் என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து ஒரு உறுதியும் வைராக்கியமும் கிடைக்கும். பொதுவாக இப்போ அஷ்டம சனி இருக்குது, ராசியில் கேது, 7ல் ராகு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு நடந்த தீங்குகள், நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நீங்கள் அடைந்த நஷ்டங்கள், இதை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் இப்போ அதெல்லாம் மறந்து போயிடும். அடுத்து என்ன வாழ்க்கையில் நம்ம எங்கே போகணும், என்ன சாதிக்கணும், இப்படியே இருந்தால் என்ன தான் ஆகிறது அப்படின்னு சொல்லி உங்களுடைய சுயமாக நீங்கள் பிறக்கும்போது உங்களோட பிறவி குணம் ஒன்று இருக்குல்ல சிம்மராசின்னா, அந்த குணம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் இடத்துல இருந்து இப்போ வெளிப்படும். உள்ளே போய் அதை அழுத்தி வைக்கப்பட்டு இருந்தது, மூடி வைக்க மறைத்து வைக்கப்பட்டு இருந்தது, மூடி வைக்கப்பட்டிருந்தது. எதனால்? இந்த ராகு கேது சனி இந்த கிரகங்கள்னால. அதில் இப்போ ராசியாதிபதி வந்து அப்படியே இருள் முடிஞ்சு காலையில் சூரியன் அப்படியே சன்ரைஸ் ஆகிற மாதிரி அவர் வந்து சுக்கிரனால் கொஞ்சம் பலம் பெறுறாரு. விருச்சிகத்துக்கு வரும்போது செவ்வாயோடு சேர்ந்து குருவால் பார்க்கப்படுறார். அதனால் எல்லாத்தையும் உடைச்சிட்டு அப்படியே எழுந்திரிச்சு வெளியில் வர்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு பலனை வந்து இந்த மாதத்தில் அடைய போகிறீங்க. அப்போது அதை கொண்டு என்ன பண்ணலான்னா, நவம்பர் மாதத்தில் சிம்மராசி அன்பர்கள் முயற்சி செய்ய போகிறீர்கள். முயற்சி திருவினை ஆக்கும். முயற்சி உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் காரிய ஜெயம் ஏற்பட போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் தொட்டது துலங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதை இன்னமும் கூட விசேஷமாக சொல்லணும்னு சொன்னால், தொட்டது ஆரம்பித்தது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது கூட ஓகே, நினைத்ததே நடக்க போகுது. இது வந்து மிகைப்படுத்தி சொல்கிறோம், நீங்கள் இப்படி தான் சொல்கிறீங்க அப்புறம் ஒன்றும் நடக்கலை அப்படின்ட்டுலாம் சில பேர் வந்து கமெண்ட்லாம் கொடுக்கலாம். ஆனால் நம்ம சொல்கிற பலனோடு தசாபுக்தியை பொருத்தி கொள்ளுங்கள். அந்த தசாபுக்தி சாதகமாக இருந்தால் அந்த பலன் கிடைப்பது உறுதி. அப்போ நேரடியாக தசாபுக்தி பலனே பார்த்துடலாமே அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ தசாபுக்தி மட்டுமே சாதகமாக இருந்துட்டால் போதாது, இதுவும் சேரணும். அதாவது ஒரு வண்டி நல்ல கண்டிஷனில் இருந்தாலும் அதற்கு பெட்ரோல் தேவை. எரிபொருள் இல்லைன்னா புத்தம் புது வாகனமாக இருந்தாலும் போகாது. சரி, வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது, எரிபொருளும் இருக்குது, சாலை நன்றாக இருக்கணும். சாலை நன்றாக இருந்தால் தான் அதனுடைய என்ன அளவுக்கு மேக்சிமம் கெப்பாசிட்டி அந்த ஸ்பீடோ அது வந்து போகும். சாலை சரியில்லைன்னா போகாது. இந்த மூணு சேருது இல்லையா? இது போல் சுயஜாதகம், தசாபுக்தி, கோச்சாரம் மூணு சேர்ந்தாதான் பலனுக்கு. கோச்சாரம்னா இந்த சாலை மாதிரி. மற்ற விஷயங்கள் எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் சாலை குன்னும் குழியுமா இருக்குது, சேரும் சகதியமாக இருக்குன்னா எப்படிப்பட்ட வண்டியும் கஷ்டப்பட்டு தான் போகும். அப்படி அதனால கோச்சாரம் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா ஒரு சாலையை நம்ம ஒரு நிமிடத்தில் நொடியில் கடந்து போயிடுவோம். ஆனால் ஒரு வண்டின்றதை நம்ம 10 வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரித்து இல்லை கடனை கட்டி வாங்கியிருப்போம். அதே போல் அதுக்கான எரிபொருள் நம்ம வந்து ஃபில் பண்ணணும்னா கூட ஆயிரக்கணக்கில் ரூபாய் செலவு பண்ணி நம்ம அதை ஃபில் பண்ணுவோம். ஆனால் ஒரு சாலையை அப்படின்றதுக்குள்ளே நம்ம கடந்துருவோம். ஆனால் அதுதான் முக்கியமானது, அதுதான் கோச்சாரம். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்ததே நடக்கப் போகிறது. மனசில் உறுதி ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எனக்கு இந்த மாதம் நல்லா இருக்க போகுது, நான் வந்து வேலை பார்க்க போகிறேன், நான் படிக்க போகிறேன், நான் கற்றுக்க போகிறேன், நான் முயற்சி பண்ண போகிறேன் அப்படின்னு, அதுதான் உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். மூன்றாம் இடத்தை என்ன சொல்கிறோன்னா தைரியஸ்தானம்னு சொல்கிறோம், முயற்சி ஸ்தானம்னு சொல்கிறோம், சகோதர ஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ தொடர்பு, கம்யூனிகேஷன், மற்றவங்களோட தொடர்பு கொண்டாதான் ஒருத்தர் வந்து அடுத்து நகரவே முடியும். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்குது. சரி, இதை கொண்டு என்னென்ன பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும்? சிம்மராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய சகோதரர்களுக்கும் பிரச்சனை இருந்தால் இந்த மாதம் சரியாகும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்கல, உங்களை பொருட்டாவே நினைக்கல அப்படின்னா இப்போ நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க போகிறாங்க. சகோதர ரீதியாக உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் போய் அங்கே உட்காருங்க. வயசில் நீங்கள் சின்னவராக இருந்தால் கூட உங்களுக்கு மூத்தவர் பெரியவர் அண்ணாவாக இருந்தால் கூட, ஆமாம் சின்னவனாக இருந்தாலும் சொல்கிறது கரெக்டு, அவனோட பாயிண்ட் கரெக்ட் அப்படின்னு சொல்லி ஏற்றுப்பார். அப்படியாக இந்த மாதம் இருக்குது. அப்போது சகோதரர்கள் சம்பந்தமான விஷயங்கள் சின்ன பிரச்சனைங்க, ஏதோ ஒன்று தவற அவசரமாக கொஞ்சம் பேசிட்டோம் அதனால பிரச்சனை, அதுவும் சரியாகும். மிகப்பெரிய சொத்து பிரச்சனை அதுவும் சரியாகும். அப்போது இந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் வந்து உங்கள் வேலையில் நிறைய பெண்டிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா கட கட கடன்னு செஞ்சு முடிக்க முடியும். மலைப்பாக இருக்கும் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த ப்ராஜெக்டை முடிக்கலைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து டீக்ரேட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சொல்கிறத விட சீக்கிரமாகவே அதை வந்து நீங்கள் முடிச்சிருவீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு கொடுத்த டைமில் கூட ஒரு வேலையை செய்ய முடியாமல் எக்ஸ்கியூஸ் கேட்பீங்க, இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் எனக்கு. ஆனால் இப்போது கொடுத்த டைமோட கொஞ்சம் முன்னாடியே உங்கள் வேலையை முடிச்சிருவீங்க. அதுபோல் நல்லா ப்ரிப்பேர் ஆக முடியும் படித்து உங்களால். இந்த மாதத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னால் செலக்ட் ஆகிறதுக்கான பர்சன்டேஜ் ரொம்ப அதிகம். நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போகும்போது அந்த தோரணைன்னு சொல்கிறேன்ல, பார்க்கும்போது அதுவே வந்து அவங்களுக்கு உங்களுக்கு வேலை கொடுக்கலாம் போல தோணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் போகும்போது உங்கள் ஃபைல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறதுலாம் அப்புறம்தான், இல்லை நீங்கள் ஆல்ரெடி அது சிஸ்டமில் போயிருக்கு அப்படியே பார்க்குறாங்கனால அது அப்புறம்தான். உங்களை பார்க்கும்போது ஒரு எண்ணம் வரும், எப்படிப்பட்ட எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் சரி, ஆள் பாதி ஆடை பாதிலாம் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அதுக்கப்புறம் தான் உங்களுடைய ஃபைலே ஓப்பன் பண்ணப்படும். அதனால் இப்போ உங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு வசீகரத்தன்மை இருக்கும், அவங்களுக்கு வந்து அந்த மேக்னெட் போல் இழுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். அதனால் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இதே மாதிரியான பலன் இருக்கும். எப்படி இருக்கும்னா, நீங்கள் வந்து ஒரு பார்ட்னருக்காக ஒருத்தர் அணுகிறீங்க அல்லது வந்து ஒரு ப்ராஜெக்டுக்காக ஒருத்தர் அணுகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து தைரியம், முயற்சி, உங்களுடைய அந்த ஒரு உற்சாகம், அந்த ஒரு சுறுசுறுப்பு, வேகம், இதெல்லாம் மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி தரப்போகிறது. இதுக்கு முன்னே கொஞ்சம் டல்லாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு எழுந்து வரக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் இருக்கும். என்ன செய்யக்கூடாது, இதில் கவனமாக இருக்கணும். எப்போதும் எல்லாருக்கும் எல்லாமே சாதகமாக இருக்காதுல்ல. அப்போது எந்த விஷயம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம். சுகஸ்தானம்ன்றதை எப்படி நீங்கள் எடுத்துக்கணும்னா, இந்த நவம்பர் மாதத்தில் மாலை நேரங்களில், அதாவது சந்திரன் முழுக்க வந்துட்டார், சூரியன் அஸ்தமிச்சிட்டாருன்னு சொன்னால் அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்று ஃபேமிலியோடு இருங்க, இல்லைன்னா கோவிலில் இருங்க, இல்லைன்னா லைப்ரரியில் இருங்க, அப்போ அல்லது தனியாக கூட இருந்துருங்க. நீங்கள் இந்த மாலை நேரத்தில் வந்து வெளியில் போகிறது, சுற்றுறது, ஏதாவது பழக்க வழக்கம் இருந்தால் அதில் ஈடுபடுறது, இதை மட்டும் தவிர்க்கணும். சுகஸ்தானம் அதிகமாச்சுன்னு சொன்னால் அந்த முயற்சி தைரியஸ்தானம் குறைஞ்சிரும். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு ஸ்தானத்திற்கு 12ஆம் பாவம் எது, ஒரு ஸ்தானத்தை எது வந்து அதிகரிக்கும், எது வந்து குறைக்கும்ன்ற அம்சம்லாம் இருக்குது. அதை வச்சு சொல்கிறோம். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதத்தில் சுகபோகங்களை கொஞ்சம் விட்டுடுங்க. இதுதான் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள், அதாவது ஐப்பசி கார்த்திகை இதில் இருக்குது, இதில் ரெண்டுத்துலையுமே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ள யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. யாராவது ஒருத்தரை பார்த்து விழுந்து கும்பிடுங்க. அப்பா அம்மாவா, பாட்டி தாத்தாவா, அல்லது பெரியப்பா மாமா, வயசில் பெரியவங்க யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவாக இருக்கலாம், அப்படி ஒருத்தர், அல்லது மகான்கள் சித்தர்களுடைய ஸ்தலத்துக்கு போயிட்டு அங்கே சாஷ்டாங்கமாக விழுந்து வழிபாடு செய்யலாம். இப்படிப்பட்ட விஷயத்தை செய்யுங்க. இதற்கான வாய்ப்பு இல்லை, நீங்கள் தனியாக ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க, புது நபர்கள் யாரும் இல்லைன்னா மானசீகமாக ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ளேயே பூசலார் நாயனார் போல பெரியவங்களை நினச்சிக்கோங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் இதை செய்யுங்க. இந்த நவம்பர் மாதம் அற்புதமாக இருக்கும்.